இந்த பதிவில் மகா பிரதோஷ நேரத்தில் சிவனுக்கு இந்த ஒரு பூவால் அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்கும். அதே போல் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பூக்கள் என சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஆவணி மாதத்திற்கு சொல்லப்பட்டுள்ள ஒரு மலரானது மிகவும் உகந்த மலராக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மலரை வைத்து வழிபாடு செய்தால் கடன் தொல்லை நீங்கி வாழ்க்கை வளமாகும் என்று சாஸ்திரங்களில் பல இதில் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இது என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்தி சாயும் நேரத்தை பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. பிரதோஷ நேரத்தில் உலகம் ஒடுங்குது. எனவே ஈசனிடம் நாம் ஒடுங்க இதுவே சரியான நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானை நினைச்சு தியானம் செய்வதற்கு உகந்த நேரம் இந்த பிரதோஷ நேரம் தான். இந்த பிரதோஷ காலத்துல ஈசனை நினைச்சு வழிபட அனைத்து எண்ணமும் நிறைவேறும். பிரதோஷ நேரத்துல நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் அப்படின்னு 20 வகை பிரதோஷங்கள் இருக்கு. நித்திய பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் மாலையில 4:30 மணி முதல் 7 மணி வரை உள்ள காலம். ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கும் ஒரு விசேஷ பலன் உண்டு. திங்கக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. இதை சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லோருமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. சந்திர தோஷத்தால பாதிக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு கட்டாயம் சிவதரிசனம் செய்து வழிபட வேண்டும். சூரிய தசை நடக்கிறவங்க கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் அன்று நந்தியுடன் கூடிய சிவபெருமானை வழிபட சூரிய பகவானின் அருள் கிடைக்கும். பிரிந்த குடும்பமெல்லாம் ஒன்று சேரும். செவ்வாய்க்கிழமையில வரும் பிரதோஷத்தை ருண ரோக விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு சிவனை வழிபட கடன் தொல்லை மற்றும் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறலாம். புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கல்வி சிறக்கும். உங்க வீட்டுல கல்வி அறிவுல குழந்தைங்க சிறக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த நாள்ல போய் நீங்க சிவபெருமான வழிபடலாம். குருதசை நடக்கிறவங்க வியாழக்கிழமையில பிரதோஷ காலத்துல ஈசனை வழிபட கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் நீங்கும். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல சிவபெருமான வழிபட உறவுகள்ல ஏதாவது உங்களுக்கு சிக்கல் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருக்கீங்க அப்படின்னா இந்த நாள்ல வழிபட அந்த உறவு பலப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். சனி பிரதோஷம் அப்படிங்கிறது மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. மகத்துவம் வாய்ந்த இந்த சனி பிரதோஷத்துல ஈசனை வழிபட கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் அனைத்தும் குறையும், பஞ்சமா பாவங்களும் தீரும். இந்த பிரதோஷ நேரத்துல காப்பரிசி வன்னியில ஒரு பிடி அருகம்புல் இதை நந்தியின் கொம்புகளுக்கு இடையில வச்சு விளக்கேத்தி நந்தியையும் சிவபெருமானையும் வணங்குனீங்க அப்படின்னா சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல துன்பங்களும் விலகும். இப்ப எந்த மாதத்துல எந்த மலரை வச்சு நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திர மாசத்துல சிவ வழிபாடு செய்பவர்கள் பலாசம் அப்படிங்கிற ஒரு வகை மலரால் வழிபடலாம். இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய மற்ற மலர்கள், முக்கியமான 5 மலர்கள் சொல்றேன், அந்த மலரை வைத்து வழிபடலாம். மனதிற்கு நிம்மதியும் கிடைக்கும்பாங்க. வைகாசியில புன்னை, ஆணியில வெள்ளருக்கு, ஆடி மாசத்துல அரளிய சாத்தி சிவனை வேண்டிக் கொண்டால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆவணியில என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மலரை வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா கடன் தொல்லை நீங்கும்னு அனைத்து சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த மலரானது எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. புரட்டாசியில கொன்றை மலர், ஐப்பசியில தும்பை மலரை வைத்து வழிபட்டோம் அப்படின்னா தொழில் விருத்தி அடையும், உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கார்த்திகையில கத்திரிப்பூ, மார்கழியில பட்டி அப்படிங்கிற பூவும் சிவ வழிபாட்டுக்கு ஏற்றது. தை மாதத்துல தாமரை மலர்கள் பூஜைக்கு ரொம்ப உகந்தது. இது மாதிரி செய்யறப்ப சிவனிடம் இருந்து நமக்கு மிகுந்த பலன்களை இது பெற்றுத்தரும் அப்படிம்பாங்க. இப்ப நமக்கு ஆவணியில வந்திருக்கு 3 பிரதோஷம் வருது. வழக்கமா 2 பிரதோஷம் தான் ஒரு மாசத்துக்கு வரும். இந்த மாசத்துல மட்டும் 3 பிரதோஷம் வருது. ஒன்று ஆடியில முடிந்து விட்டது, இன்னும் 2 ஆவணியில வருது. ஆவணி 31 1, ஆவணி 17 1, 2 சனி மகா பிரதோஷம் வருது. இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு இந்த 5 மலர்களை வைத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்குமே விருப்பமான பூக்கள் இருக்கும். அந்த பூக்களை வைத்து நம்ம வழிபடும் போது அந்த தெய்வம் நமக்கு மனம் குளிர்ந்து அருள்பாலிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. லக்ஷ்மி தேவி அப்படின்னாவே தாமரை மலரை சொல்வோம். கிருஷ்ணர் அப்படின்னா துளசி உகந்ததுன்னு சொல்வோம். விநாயகருக்கு அருகம்புல்லும் சொல்லுவோம். இது மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படக்கூடிய மலர்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். தும்பைப்பூ வழிபாடு. சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய தும்பப்பூவை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா நம்முடைய அனைத்து பாவங்களும் நீங்கும், மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எருக்கம்பூ, அதாவது வெள்ளருக்கு இருக்கு இல்லையா, அந்த எருக்கம்பூ. முன்ஜென்ம பாவங்கள்ல இருந்து விடுபட நினைக்கிறவங்க சிவபெருமான எருக்கை மலர் கொண்டு வழிபட அனைத்து பாவங்களும் விலகும். உடல் மனம் இரண்டாலும் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். அடுத்தது தாமரைப்பூ வழிபாடு. சிவனின் அருளால் செல்வத்தை பெற நினைக்கிறவங்க தாமரை பூவை வச்சு வழிபடலாம். வெள்ளை, இளம் சிவப்பு, நீலம் இது மாதிரி எந்த தாமரை மலர்கள் கிடைச்சாலும் சரி, அந்த தாமரை மலரை வைத்து சிவனை வழிபடலாம். அடுத்தது அரளிப்பூ வழிபாடு. நினைத்த காரியம் நிறைவேற சிவபெருமானுக்கு அரளிப்பூவை வைத்து வழிபடலாம். அடுத்தது ஊமத்தம் பூ. இந்த மகா சனி பிரதோஷத்தன்று சிவலிங்கத்திற்கு ஊமத்தம் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் விஷ ஜந்துக்களோட ஆபத்து விலகும், கண் தொடர்பான நோய்கள் மறையும். அடுத்தது ரோஜா. சிவபெருமான மனமுருகி நினைத்து ரோஜா மலர்களை கொண்டு வழிபட்டீங்க அப்படின்னா 10 ஆண்டுகள் செய்த யாகத்திற்கு சமம் அப்படின்னு புராணம் சொல்லுது. வெறும் 8 ரோஜா மலர்களால சிவபெருமானை வழிபடும் நபர்கள் கைலாச பதவியை கூட பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்துல எந்த பூவை நம்ம சிவனுக்கு மிகவும் முக்கியமானதாக வைத்து வழிபடணும், அது என்ன மலர் அப்படின்னா செண்பக மலர். இது பூக்கடையில சொன்னீங்கன்னா செண்பக மலர் கொடுப்பாங்க. சாதாரணமா எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. இந்த செண்பக மலரை நீங்க வாங்கி வச்சு வழிபாடு செய்தால் கடன் தொல்லை நீங்கி வாழ்க்கை வளமாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.